என் அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருவருக்கும் வரக்கூடியது தான் தைராய்டு. அந்த தைராய்டு சுரப்பை பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். அன்பு நேயர்களே, தைராய்டு பிரச்சனை என்பது தைராய்டு சுரப்பியில் ஏற்படும் ஒரு கோளாறு ஆகும். இது ஹார்மோன்களின் உற்பத்தி அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருப்பதனால் இந்த பிரச்சனை உருவாகிறது. அன்பு நேயர்களே, ஆண்களுக்காகட்டும் இல்லை பெண்களுக்காகட்டும் இருவருக்குமே சில அறிகுறிகள் உண்டு. அதுவும் குறிப்பாக இது பெண்களுக்கு தான் அதிகமாக தைராய்டு காணப்படுகிறது. இது பெண்களுக்கு ஏற்படும் தைர்பா தைராய்டினுடைய அறிகுறிகள் என்ன என்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். அன்பு தோழர்களே, அன்பு நேயர்களே, ஒன்று சோர்வு, ரெண்டாவது எடை அதிகரிப்பு, மாதவிடாய் பிரச்சனைகள், தலைமுடி உதிர்தல் மற்றும் மனநிலை மாற்றங்கள் போன்ற பல வகையான பல வகையாக கொண்டிருக்கும். அன்பு நேயர்களே, தைராய்டை இருவகையாக நாம் பிரிக்கலாம். ஒன்று ஹைபோ தைராய்டு, ரெண்டு ஹைபர் தைராய்டு என்று இரு வகைப்படுத்தலாம். அதில் ஹைபர் தைராய்டு என்பது என்ன? தைராய்டு சுரப்பி தேவையான அளவு ஹார்மோன்களை உற்பத்தி செய்யாத ஒரு நிலை, இது ஹைபோதைராய்டு. அடுத்தது ஹைபர் தைராய்டு என்பது என்ன? தைராய்டு சுரப்பி அளவுக்கு அதிகமாக ஹார்மோன்களை உற்பத்தி செய்யும் ஒரு நிலை. அது குறைவாக உற்பத்தி பண்ணுது, இது அதிகமாக உற்பத்தி பண்ணுது. அதனால் இந்த மாற்றங்கள் உருவாகிறது. அன்பு தோழர்களே, இவை இரண்டுக்கும் நாம் என்ன வைத்தியம் செய்ய போகிறோம் என்பதை இந்த காணொளியில் காண்போம்.
அன்பு தோழர்களே, நாம் நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு அங்கே கேட்டாங்கன்னா இந்த பொருளெல்லாம் கொடுப்பாங்க. ஒன்று சதக்குப்பை, தனியா, சீரகம், வால்மிளகு நான்கையும் சம அளவு எடுத்து வறுத்து காய கசாயம் வைத்து பணவெள்ள பணவெள்ளத்தை நல்லா கலக்கி நாம் உள்ளுக்கி பருகி வர உங்களுக்கு தைராய்டு அளவை கட்டுப்படுத்தலாம். அன்பு தோழர்களே, அது மட்டும் அல்ல, தைராய்டு சுரப்பி தைராய்டு இருப்பதனால் மனிதனுடைய மூளை யோசிக்கும் தன்மையை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை அந்த தைராய்டுக்கு உண்டு. யோச யோசை யோசிக்கவே வைக்காது, மருதியை உருவாக்கும். அதனால் அதுக்கு வல்லாரைக்கீரையை அரைத்து சிறு சிறு மாத்திரைகளாக குண்டுமணி அளவிற்கு உருட்டி நிழலில் காய வைத்து சாப்பிடுவதற்கு முன் வெந்நீரில் அல்லது சுடுதண்ணி, வெந்நீர் என்பது சுடுதண்ணி, சுடுதண்ணில் ஒரு மாத்திரை வீதம் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு இந்த தைராய்டு படிப்படியாக குறையும். அன்பு தோழர்களே, இதே அது இது எங்களால் கடையில் போயிட்டு நாட்டு வைத்திய கடையில் வாங்கிட்டு வந்து இது எங்களால் செய்ய முடியல அப்படி அப்படி சொல்லக்கூடிய பட்சத்தில் வீட்டில் இருக்கும் பொருள்களை வைத்து நாம் நம்மளுடைய தைராய்டை குறைப்பதற்கு என்ன வழி என்பதை இதையும் பார்ப்போம். அன்பு தோழர்களே, நம்ம வீட்டில் இருக்கும் கொத்தமல்லி விதை, அடுத்தது சீத்தா பழம் இலை, இவை இரண்டையும் சம அளவு எடுத்து இருநூறு எம்எல் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த இருநூறு எம்எல் தண்ணீர் ஒரு டம்ளராக சுண்ட வைத்து பனம் வெல்லத்தை கலந்து வெறும் வயிற்றில் நாம் பருகி வந்தால் நம்மளுக்கு தைராய்டு சுரப்பி குணமடைய வாய்ப்புள்ளது, இல்லை படிப்படியாக குறையும். அன்பு நேயர்களே, இதை பயன்படுத்தி விட்டு மறக்காமல் எங்களுடைய கேபிஎல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.